தொழில்துறையினர்களின் நீண்ட வேண்டுகோள் விடுத்துள்ளனர் கோவை உப்பிலிபாளையம் பகுதியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர் அப்போது பேசிய இக்கூட்டமைப்பின் தலைவர் முத்துரத்தினம் மாநில பொதுச் செயலாளர் ஜெயபால் துணைத் தலைவர் பொன்குமார் மற்றும் பொருளாளர் கோவிந்தராஜ் ஆகியோர் கூறியதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் இருந்து ஆண்டுக்கு ஒருமுறை உயர்த்தி வரும் மின் கட்டணம் மற்றும் இதர துணை கட்டணங்களை ரத்து செய்ய வேண்டும் பனிரெண்டு வாட் மின் நுகர்வோர்களுக்கு மூன்று பி கட்டண முறையில் இருந்து மூன்று ஏ திட்டத்திற்கு மாற சட்டசபையில் அறிவுறுத்தும் அரசாணை வெளியிட்டும் அதனை நடைமுறைப்படுத்தாமல் தமிழக அரசு உள்ளதாக தெரிவித்தனர் மேலும் அரசு அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர் கட்டணத்தை பெற வேண்டும் தொழிற்சாலை உரையின் மீது அமைக்கப்பட்ட சூரிய ஒளி மின் தகடுகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்திற்கு நெட்வொர்க் கட்டணத்தை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்தனர் மேலும் வெல்டிங் தொழிலுக்கு விதிக்கப்படும் பதினைந்து சதவிகித கூடுதல் கட்டணத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் எனவும் தொழிலாளர்களின் உடல் நலன் மற்றும் தொழில்துறை நலன் கருதி மது கடைகளை பகல் நேரத்தில் திறப்பதை தவிர்த்து மாலை நேரங்களில் கடைகளை திறக்க அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கமே தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் கூட்டமைப்பு சார்பாக பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் என்று எங்கள் கோரிக்கையை முதல் கண்டன வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் கடந்த பத்து பன்னெண்டு ஆண்டு காலமாகவே பார்த்தீங்கன்னா எம் தொழில்துறை வந்து தொடர்ந்து நலிவடைந்தே வந்திருக்கிற காரணத்தினாலும் பல்வேறு பல்வேறு முறை நாங்கள் மத்திய மாநில அரசுகளிடம் எங்களுடைய கோரிக்கைகளை ஒவ்வொரு முறை அமைச்சர்கள் அமைச்சர்கள் கோவை வருகை தரும்போதும் மத்திய மத்தியத்துறை அமைச்சர்களை நேரில் சந்திக்கும் போதும் மாநில அமைச்சர்களை நேரில் சந்திக்கும் போதும் முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்திக்கும் போதும் எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகள் வைக்கும்போது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகள் எங்களுக்கு செய்து தராத காரணத்தினால் கடந்த பத்தாண்டு காலமாகவே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொழில் முனைவோர்கள் நலிவடைந்து மாநிலம் முழுவதும் மற்றும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சம் மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் தங்களுடைய முதலீட்டை இழந்து நஷ்டமடைந்து கடனாளியாக வெளியேறியுள்ளனர் தற்போது உள்ள நடுத்தர தொழில் முனைவர்களை தவிர சிறு குறு தொழில் நிலை மிகவும் பரிதாபத்துக்குரியத காரணத்தினால் எங்களுடைய கோரிக்கைகளை அரசுகள் ஏற்க வேண்டும் என்று இன்றைய இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் உங்களை சந்திக்க நேரில் வந்துள்ளோம் தற்போது தமிழக அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் எங்கள் கோரிக்கைகளை கேட்டு செய்து தருவார்கள் என்று இந்த பத்திரிகையாளர்கள் மூலியமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம் எங்களோட கோரிக்கைகளை முதலில் நாங்கள் படித்துவிட்டு எங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் பற்றி எங்களுடைய சேர்மன் அவர்கள் தெரிவிப்பார்கள் மாநில பொதுச்செயலாளர் செயலாளர் ஜெயபால் என்ற பொதுச் செயலாளர் இந்த கோரிக்கைகளை நான் முதலில் படிக்கிறேன் எங்களோட கோரிக்கைகளை பத்திரிகையாளர்கள் உங்களுடைய நாளிதழ்களை வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம் ஒன்று மத்திய மாநில அரசுகள் எம்எஸ்எம்இ நீண்ட நாள் கோரிக்கைகளை மேலும் வேண்டுகோள் வைக்கின்றோம் கோரிக்கை கடந்த என மின் கட்டணம் மற்றும் இளதர துணை கட்டணங்களை ரத்து செய்ய வலியுறுத்தியும் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருடமும் கட்டணம் உயர்த்திட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறோம் ரெண்டு பன்னெண்டு கிலோவாட் மின் உவர்களுக்கு த்ரீ பேருந்து த்ரீ மாற்ற சட்டசபையில் அறிவித்தும் ஜியோ வெளியிட்டும் நடைமுறைப்படுத்த முடாமல் உள்ளதை அரசு துரிதமாக நடவடிக்கை எடுத்து முதலமைச்சரிடம் கவனத்தை கொண்டு சென்று செய்திட வேண்டிய கேட்டுக்கொள்கிறோம்